அனைவருக்கும் வணக்கம். PGTRB previous year கொஸ்டின்ஸை யூனிட் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் unit 3 காப்பியங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட part 2 video இது. unit 3 கொஸ்டினை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யூனிட் 2வில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பதிற்றுப்பத்தில் அந்தாதி தொடையால் அமைந்துள்ள பத்து எது அப்படிங்கிறதுக்கு இறுதி பத்து அப்படின்னு ஆன்சர் கொடுத்துருந்தோம். ஆனால் அதுக்கு சரியான பதில் வந்து நான்காம் பத்து. நான்காம் பத்து தான் அந்தாதி தொடையில் அமைஞ்சிருக்குது. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவே இல்லை. சரியான பதில் வந்து நான்காம் பத்து. அண்டு ஐந்திணை 60 என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான பதில் வந்து கைநிலை. கைநிலை தான் ஐந்திணை 60 அப்படின்னு சொல்றோம். ஊழி பெயரினும் தாம் பெயரார் யார்? சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர் ஊழி பெயரினும் தான் பெயரார். யூனிட் 2ஓட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல தொகுப்புல இந்த ரெண்டு கேள்வியும் விட்டு போயிடுச்சு. அதனால அதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிட்டோம். unit 3 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட மீதம் இருக்கிற கேள்விகளை பார்க்கலாம். PGTRB 2022 shift 1 question. மணிமேகலை எந்த சமயத்தை சார்ந்த காப்பியம்? இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி, பௌத்த சமயம். மணிமேகலையோட ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் பௌத்த சமயத்தை சார்ந்தவர். அவர் இந்த மணிமேகலை காவியத்திற்கு மணிமேகலை துறவு அப்படின்னு தான் பெயரே வச்சாரு. ஸோ இது வந்து மணிமேகலை வந்து பௌத்த சமயம் காப்பியம். இப்போ சைவத்துக்குன்னா பெரிய புராணம் இருக்கு, வைணவத்துக்குன்னா கம்பராமாயணம் இருக்கு. ஆனா இந்த சமணம் வந்து உடனே என்ன சிலப்பதிகாரம் அப்படின்னு நம்ம கருத வாய்ப்பு இருக்குது. ஆனா சமணம் அப்படின்னு உடனே சிலப்பதிகாரம், ஏன்னா இளங்கோவடிகள் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம கருதுவோம். ஆனா சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல வந்து கவுந்தியடிகளையும் சாரணர்களையும் படைத்து அதுல சமண சமய கருத்துக்களையும் இளங்கோவடிகள் சொல்றாரு. ஆய்ச்சியர் குரவையில திருமால் வழிபாடு பத்தின தகவல் சொல்றாரு. குன்றக்குறவையில முருக வழிபாடு பற்றி சொல்றாரு. வேட்டுவ வரியில கொற்றவை வழிபாடு பற்றி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சிலப்பதிகாரத்திலேயே மணிமேகலை துறவு மேற்கொண்ட செய்தியும் வரும். அந்த இடத்துல பௌத்த கோட்பாடுகளையும் இளங்கோவடிகள் சொல்றாரு. அப்போ சிலப்பதிகாரத்தை வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு உரியது அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கவே முடியாது. ஏன்னா எல்லா சமயத்தோட கருத்துக்களும் சிலப்பதிகாரத்துல நீக்கமற நிறைந்திருக்கும். இது மட்டும் இல்லாம இந்திர விகாரம், மணிவண்ணன் கோட்டம், இலகொலி சிலாதகம், நிக்கந்த கோட்டம் அப்படின்னு சொல்லி ஏராளமான கோவில்களும் சிலப்பதிகாரத்துல இடம்பெறும். ஸோ சிலப்பதிகாரம் வந்து சமய சார்பற்ற ஒரு காவியம். அப்ப சமண சமயத்தை சார்ந்த காவியமா வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்ம சீவக சிந்தாமணியை சொல்லலாம்.
விருத்தப்பாவில் அமைந்த முதல் காப்பிய நூல் எது? விருத்தப்பாவில் அமைந்த முதல் காப்பிய நூல் சீவக சிந்தாமணி. சிலப்பதிகாரம் வந்து முதலில் தோன்றிய காப்பிய நூலாக இருந்தாலும் அதுல வந்து விருத்தப்பாவோட வடிவங்கள் சில இருந்தாலும் பெரும்பாலும் சிலப்பதிகாரம் வந்து நிலை மண்டில ஆசிரியப்பாவால தான் எழுதப்பட்டிருக்கு. இந்த ஏனைய மூன்று காப்பியங்களும் விருத்தப்பாவில தான் அமைஞ்சிருக்கு. அதுல முதன்மையானது முத முதல்ல விருத்தப்பாவில் அமைஞ்சது அப்படின்னா அது வந்து சீவக சிந்தாமணி தான். எழுகன எழுந்தாய் என் செய்தனை என யார் கூற்று? இது யாரோட கூற்று அப்படிங்கிறத நம்ம இந்த பாடலடியை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருமுது குறவர் ஏவலும் பிழைத்தேன், சிறுமுது குறைவிக்கு சிறுமையும் செய்தேன், வலுவெனும் பாரேன் மாநகர் மருங்கீண்டு எழுகன எழுந்தாய் என் செய்தனையே. இருமுது குறவர் ஏவலும் பிழைத்தேன். முது அப்படின்னா வயதான, எல்லாருக்கும் தெரியும். வயதான பெற்றோரோட ஏவலையும் நான் செய்யல, வயதான பெற்றோர் கொடுத்த கட்டளையையும் நான் நிறைவேற்றல. சிறுமுது குறைவிக்கு சிறுமையும் செய்தேன். வயதான பெற்றோர் பேச்சையும் நான் கேட்கல, வயசுல சின்ன உன்னோட வயதுல குறைந்த உன்னையும் நான் ஏளனம் பண்ணிட்டேன். வலுவெனும் பாரேன். வலு அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, வலு, வலு அமைதி, வலுனா என்ன? குற்றம். வலு எனும் பாரேன், அது தப்புன்னு எனக்கு தெரியல. மாநகர் மருங்கீண்டு எழுகென எழுந்தாய் என் செய்தனையே. வயதான பெற்றோரையும் நான் மதிக்கல, வயதுல குறைந்த உன்னையும் நான் சிறுமை செஞ்சுட்டேன், அது தப்புன்னு எனக்கு தெரியல. மாநகர் மருங்கீண்டு, அவ்வளோ பெரிய நகரத்தை விட்டு வா அப்படின்னு நான் சொன்ன உடனே எழு என எழுந்தாய், நான் வான்னு சொன்ன உடனே என் கூட வந்துட்ட. என் செய்தனை என, அப்படி நான் உனக்கு என்ன பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்காக இவ்வளோத்தையும் நீ செய்யற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது யார் சொன்னது? கோவலன் சொன்னது. கோவலன் யாருக்கிட்ட சொல்றான்? கண்ணகி கிட்ட இதை சொல்றான். ஸோ இதுக்கான பதில் என்னது அப்படின்னா, எழுகென எழுந்தாய் என் செய்தனை என யார் கூற்று என்றால் சரியான பதில் கோவலன் கூற்று. சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றுள்ள இலம்பகங்களின் எண்ணிக்கை 13, ஆப்ஷன் ஏ. முற்பிறப்பில் மணிமேகலையின் கணவனாய் இருந்தவன் யார்? இதற்கான பதில் மணிமேகலையில உதயணகுமாரன் அம்பலம் பொக்க காதை, அதுல என்னமர் காதலன் ராகுலன் ஈங்கிவன் தன்னடி தொழுதலும் தகவு என அப்படின்னு மணிமேகலை சொல்வதாக ஒரு பகுதி வருகிறது. என்னமர் காதலன் ராகுலன் என்றால் சென்ற பிறப்பில் என்னுடைய காதலனான ராகுலன் என்று பொருள். அவனை இங்கு நான் நினைத்து அவனை தொழுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பு வருது. அப்போ சென்ற பிறவியில மணிமேகலையோட காதலன் பேரு ராகுலன். ஆப்ஷன் ஏ ராகுலன். வளையாபதிக்கு வைரவாணிகன் வளையாபதி பெற்ற சருக்கம் என்ற பெயர் சூட்டிய நூல் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ வைசிய புராணம். டாக்டர் உவேசா அவர்கள் பதிப்பித்த கடைசி காப்பியம் எது? பதிப்பித்த கடைசி காப்பியம் ஆப்ஷன் டி பெருங்கதை. அவர் பதிப்பித்த முதல் காப்பியம் வந்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சீவக சிந்தாமணி தான் உவேசா பதிப்பித்த முதல் காப்பியம். பெருங்கதை கடைசி காப்பியம் அப்படின்னு நினைவு வச்சுக்கோங்க. இந்த கேள்வியும் டிஆர்பியில் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. காம நூலினுக்கு இலக்கியம் காட்டிய வளத்தால் என்று இலக்கியம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஆப்ஷன் ஏ தோலாமொழித்தேவர். தோலாமொழித்தேவர் தான் முத முதல்ல இலக்கியம் அப்படிங்கிற சொல்லையே பயன்படுத்தியிருக்கார். இந்திரன் பகைஞனும் ராமன் தம்பிக்கை மந்திர அம்பினால் மடிதல் யார் யாரிடம் கூறுகின்றனர்? இது பார்க்கும்போதே தெரியும், இது வந்து கம்பராமாயணத்துல வர்ற கூற்று. கும்பகர்ணன் ராவணனிடம் சொல்லிய கூற்று. இஸ்லாமிய காப்பியங்களுள் முதன்மையானது என்று கருதப்பட்டது சீராப்புராணம் அன்றி வேற என்ன? சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ சீராப்புராணம். உரைபெறு கட்டுரை இடம்பெறும் நூல். உரைன்னு இருக்கு, இடம்பெறும் நூல்னு இருக்கு. காப்பியத்துல எங்க உரை இடம்பெறும்? சிலப்பதிகாரத்தில் தான் இடம்பெறும். சரியான பதில் ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். உரைபெறு கட்டுரை இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். PGTRB 2022 shift 2 வினா. மணிமேகலை யார் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது? மணிமேகலை சீத்தலை சாத்தனாரால் இளங்கோவடிகள் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது. சரியான பதில் ஆப்ஷன் சி இளங்கோவடிகள். பாளையாம் தன்னை செத்தும் பாலனாம் தன்னை செத்தும் காளையாம் தன்மை செத்தும் காமுறும் இளமை செத்தும் மீளும் இவ்வியல்பும் இன்னே மேல்வரும் மூப்புமாகி நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதே தென்னே அழாதே தென்னே. இப்பாடல் எக்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது? Option B Kundalakesi.
சிந்தாமணியே என்று தாயால் அன்புடன் அழைக்கப்பட்டவன் யார்? இது வந்து சீவகன், ஆப்ஷன் பி. சீவகன் சிறுவயதில் தன்னுடைய தாயால் சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டதால் தான் அந்த நூலுக்கு சீவக சிந்தாமணி என்றே பெயர் வந்தது. நலகிரி என்று என்னும் யானையை அடக்கியவன். நலகிரி என்னும் யானையை அடக்கியவன் உதயணன், ஆப்ஷன் பி உதயணன் தான் நலகிரி என்னும் யானையை அடக்கினான். இந்த தகவல் வந்து கொங்கு வேளிர் எழுதிய பெருங்கதை புத்தகத்துல இந்த தகவல் வருது. பெருங்கதை காப்பியத்துல இந்த தகவல் வருது. தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம் எது அப்படின்றால் மணிமேகலை தான் தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியம். நம்ம முன்பே சொன்னது போல சிலப்பதிகாரம் முதல் காப்பியமாக தோன்றியிருந்தாலும் அதுல எந்த ஒரு சமயத்தையும் குறிப்பிட்டு அந்த கருத்துக்கள் வந்து சொல்லப்படலை. அதனால இது வந்து முதல் சமய காப்பியம் கிடையாது. மணிமேகலையோட பௌத்த சமய கருத்துக்களை வலியுறுத்தி சாத்தனார் சொல்றனால மணிமேகலை தான் சரியான பதில். சீவக சிந்தாமணி சமண சமய காப்பியம், பெரிய புராணம் சைவ சமய காப்பியம். தமிழ் புலவர்களுள் இளவரசர் என ஜியு போப் யாரை குறிப்பிடுகிறார்? Option C Thiruthakka Devar. Thiruthakka தேவரை இளவரசர் என்று ஜியு போப் குறிப்பிடுகிறார். அல்லியம் யாரால் ஆடப்படுவது? இந்த கேள்விக்கான பதில் கஞ்சன் வஞ்சம் கடந்தற்காக அஞ்சன வண்ணன் ஆடிய ஆடலுள் அல்லிய தொகுதியும் அப்படின்னு சிலம்புல வருது. அஞ்சன வண்ணன் ஆடிய அல்லிய தொகுதி. அஞ்சன வண்ணன் என்றால் அது வந்து திருமால், மாயோன். ஸோ அல்லியம் யாரால் ஆடப்படுவது என்றால் அதற்கான பதில் வந்து ஆப்ஷன் ஏ மாயோன். இது 54வது கேள்வியா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கேள்வியே பாருங்க, சிலப்பதிகாரம் கூறும் ஆடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு இருக்கு. இதுல வந்து 11 வகையான ஆடல்களை சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. சிலப்பதிகாரத்துல இருக்கிற 11 வகையான ஆடல்களை குறித்து யுஜிசி நெட்டில் 2 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதை வந்து நான் இங்கே மேலே கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரியும்.
பழந்தமிழ் நாடக நூல்கள் பற்றி செய்திகளை தருகிற உரையாசிரியர் யார்? பழந்தமிழ் நாடக நூல்கள் பற்றி செய்திகளை தருகிற உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார். இது ஏதோ ஒரு பழந்தமிழ் நாடக நூல்னு இருக்கு, உரையாசிரியர்னு இருக்கு, இங்கே காப்பிய தகவலே வரல. அப்புறம் ஏன் நம்ம இந்த unit 3ல காப்பியங்கள் தொடர்பான unit 3ல இதை வச்சிருக்கோம் அப்படின்னா, அடியார்க்கு நல்லார் எழுதிய சிலப்பதிகார உரையில தான் இந்த தகவல்கள் எல்லாம் வருது. ஸோ இது வந்து unit 3 காப்பியங்கள்ல இது உள்ளடக்கப்படுது. என்றும் உளதென் தமிழ் என தமிழை போற்றுபவர் யார்? என்றும் உளது என் தமிழ் என தமிழை போற்றுபவர் ஆப்ஷன் சி கம்பர். கம்பர் எழுதின சடகோபர் அந்தாதி அப்படிங்கிற நூல்ல தான் இது இடம்பெற்றிருக்கு. இது காப்பியங்கள்ல வராது அப்படின்னாலும் கம்பராமாயணம் குறித்து சிலபஸ்ல இருக்கிறதுனால அதோட ஆசிரியர் கம்பரோட பிற படைப்பான சடகோபர் அந்தாதியையும் இங்கே நம்ம குறிப்பிடுறோம். ராமனின் தூய செங்கமல பாதம் தோய்தொறும் குலைந்து தோன்றியது எது? இதற்கான பதில் காய் எரி கனலும் கற்கள் கல்லுடை மலர்களே போல் தூய செங்கமல பாதம் தோய்தொறும் குலைந்து தோன்றும் அப்படின்னு இருக்கு. அதாவது என்னன்னா, காய் எரி கனலும் கற்கள், காலை வச்சாலே சுடுற மாதிரியான கற்கள் வந்து கல்லுடை மலர்களே போல் தூய செங்கமல பாதம் தோய்தரும், தேனை உடைய மலர்களை போன்ற தூய தாமரை போன்ற பாதங்கள் வந்து தரையில நடக்கும் போதெல்லாம் இந்த காய் எரி கனலும் கற்கள், நெருப்பு மாதிரி சுடக்கூடிய கற்கள் வந்து வருத்துகிறது அப்படின்னு கம்பர் சொல்றாரு. ராமன் மட்டும் இல்ல, ராமன், லக்குவன், சீதை மூவரும் காட்டு வழியில் நடந்து போகும்போது அந்த பாதை எத்தகையதாக இருந்தது அப்படின்னு கம்பர் குறிப்பிடுற இடத்துல இந்த தகவல் வருது. ஸோ ராமனின் தூய செங்கமல பாதம் தோய்தரும் குலைந்து தோன்றியது எது என்றால் காய்கறி கனலும் கற்கள் என்பதுதான் சரியான பதில். அவ்வளோதான். இதோட 2022 வரைக்கும் PGTRBயில் கேட்கப்பட்ட அனைத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லையும் காப்பியங்கள் தொடர்பாக கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து நம்ம முழுமையாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியிலேருந்து வெளியான காப்பியங்கள் தொடர்பான ஸ்டடி மெட்டீரியல் ஒன்று இருக்குது. அதை வந்து நான் நம்மளோட TELEGRAM குரூப்பில் அனுப்புகிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.